காஞ்சிபுரத்தில் முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனின் இருநூற்றி அறுபத்தி எட்டாவது குரு பூஜை விழா கோலாகலம். தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் அமைச்சர் ஆர் காந்தி, எம்எல்ஏக்கள், எம்பியுடன் அழகு முத்துக்கோனின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரை போன்ற கிராமிய கலைக்குழுவினர் மற்றும் பேண்ட் வாத்தியம், தாரைத்தாப்பட்டை குழுவினருடன் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட யாதவ மகா சபையினர் மற்றும் ஐநூற்றி ஒன்று பெண்கள் பால் குடங்களுடன் நான்கு ராஜ வீதிகளில் பேரணியாக சென்று பூக்கடை சத்திரம் பகுதியில் உள்ள அழகு முத்துக்கோனின் திருவுருவ சிலைக்கு பால் அபிஷேகம் செய்து கொண்டாட்டம். அரசு விழாவாக அறிவிக்கப்பட்ட முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனின் இருநூற்றி அறுபத்தி எட்டாவது குரு பூஜை விழா இன்று தமிழகம் முழுவதும் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் காஞ்சிபுரத்தில் காஞ்சிபுரம் யாதவ மகாசபை, யாதவ சத்திர பரிபால சபை மற்றும் மாவீரன் அழகு முத்துக்கோன் பேரவை ஆகியவற்றின் சார்பாக பூக்கடை சத்திரம் பகுதியில் உள்ள கோகுல சத்திரம் முன்பு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனின் திருவுருவ படத்திற்கும் திருவுருவ சிலைக்கும் தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் அமைச்சர் ஆர் காந்தி, சட்டமன்ற உறுப்பினர்கள் எழிலரசன் சுந்தர், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் உள்ளிட்ட ஏராளமானோர் திமுக நிர்வாகிகளுடன் மலர் தூவி மலர் மாலை அணிவித்தும் மரியாதை செலுத்தினர். இதேபோல் யாதவ மகா சபையினர் மற்றும் அதிமுக, பாஜக, காங்கிரஸ், விசிகே, பாமக உள்ளிட்ட அனைத்து கட்சியை சேர்ந்த நிர்வாகிகளும் தொண்டர்களும் பெருந்திரளாக கலந்து கொண்டு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து காஞ்சிபுரம் யாதவ மகா சபையை சேர்ந்த சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மயிலாட்டம், ஒயிலாட்டம், கரகாட்டம், பொய்க்கால் குதிரை போன்ற கிராமிய கலைக்குழுவினர், பேண்ட் வாத்திய குழுவினர், தாரை தப்பட்டை குழுவினருடன் ஐநூற்றி ஒன்று பெண்கள் பால் குடங்கள் ஏந்தியவாறு பேரணியாக புறப்பட்டு கச்சபேஸ்வரர் கோவில், சங்கரமடம், பெரிய காஞ்சிபுரம் மார்க்கெட் வழியாக நான்கு ராஜ வீதிகளில் வலம் வந்து பூக்கடை சத்திரம் பகுதியில் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் அழகு முத்துக்கோனின் திருவுருவ சிலை பாலாபிஷேகம் செய்து அழகு முத்துக்கோனின் குரு பூஜை விழாவானது வெகு விமரிசையாக கொண்டாடப்பட்டது. மேலும் இந்த நிகழ்வின் போது பொதுமக்களுக்கும் ஏழை எளியவர்களுக்கும் இனிப்புகளும் அன்னதானங்களும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் அப்பத்தூர் ஹரிகிருஷ்ணன், ராதாகிருஷ்ணன், இ பி ஆர் பிரசன்னா, வெங்கட்ராமன், ராமச்சந்திரன், மாணிக்கம் ஆகியோர் முன்னிலை வகித்து சிறப்பாக செய்திருந்தனர்.
ஆமாம், வணக்கம். இன்று முதல் இந்திய சுதந்திர போராட்ட வீரர் மாவீரர் அழகுமுத்துக்கோனின் இருநூத்தி அறுபத்தி எட்டாவது குரு பூஜை காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு கைத்தறித்துறை அமைச்சர் அண்ணன் காந்தி அவர்கள் தலைமை வகித்தார். மற்றும் காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கா சுந்தர் அவர்களும் தலைமையிலும் இவ்விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பால்குடம், மயிலாட்டம், அனைத்து கலை நிகழ்ச்சிகளுடன் ஏழை எளிய மாணவர்களுக்கு பள்ளி கல்வி பள்ளிக்கு ஊக்கத்தொகையும் அறுசுவை உணவு வழங்கி இவ்விழா சிறப்பாக அமைந்தது. அனைத்து மக்களுக்கும் வீரர் அழகுமுத்துக்கோன் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
வருகை தந்த அனைவருக்கும்.
நன்றி, வணக்கம். இந்த அழகுமுத்துக்கோன் குரு பூஜையில் அனைத்து கட்சி பிரமுகர்களும் வருகை தந்து சிறப்பித்தார்கள். அனைவருக்கும் இந்த வீரர் அழகுமுத்துக்கோன் பேரவையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.